என் பாசத்திற்கும் அன்புக்கும் என் அண்ணன் திரு ஜேசிய மன்னன் அவர்கள் மற்றும் இன்போன் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் தாய்மார்கள் சிறுவர்கள் என் தம்பிகள் என் அக்காக்கள் அனைவருக்கும் இந்த அருமையான மன்னர்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இன்றைய தினத்தில் வந்து நம்ம பாகூர் வந்து ஜேசிய மக்கள் மன்றம் திறந்திருப்போம் மக்கள் மன்றத்தின் பத்தாவது கிளை இந்த மாதத்திற்குள் புதுச்சேரியில் உள்ள அனைத்து தொகுதிகளும் நம்ம மன்றம் வந்து தொடர்ந்து அதில் அது மாதிரியா வந்து நம்ம மக்களுக்கு எல்லா நலத்துக்கு வந்து பண்ண ஒரே நோக்கம் மக்களுக்கு வந்து நல்லது நடக்கணும் இந்த மன்றமே வந்து இன்னைக்கு தொடக்க கூடாது அவ்வளவு அழுத்தங்கள் இருந்து நேற்று வந்து மாலை ஒரு ஏழு மணிக்கு வந்து இருந்து எனக்கு போன் பண்ணி நீங்க வந்து மன்றத்தை இன்னொரு தேதிக்கு தள்ளி வைங்க ஏன்னா வந்து நேரத்தை வந்து தள்ளிவிங்க ஏன்னா வந்து இங்க எதிர்கட்சியிலிருந்து ஒரு முக்கியமான தலைவர் வராது சரி காவல்துறையே நம்ம நண்பர் தானே நம்ம நண்பர் சொன்னா கேட்க மாட்டோமா அங்க சரி அது பண்ணி நம்ம வந்து தெரிய வச்சுட்டோம் அண்ணங்கிட்ட சொல்லணும் சரி நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டாரு நான் எப்பமே மண்டத்து தான் இருக்கேன் அங்க வந்து பெட்டி வச்சிருக்கோம் நீங்க வந்து உங்க ஏதுன்னு உங்க புகார்பெட்டியில போடலாம் அதுக்கு ஏழு நாட்டில் கூட வந்து அதை நிவர்த்தி செய்யப்படும் அதே போல நம்ம அம்மா இருக்கிற இவ்வளவு மக்கள் வந்து இருக்கிறீங்க என்னோட கடைசி ஓமிஷு எங்க பூமியில இருக்கிற வரைக்கும் சரிங்களா அந்த கடைசி மூச்சு எனக்கு பூமியில் இருக்குவதற்கும் இந்த பாகர் தொகுதி மக்களுக்கும் இந்த புதுச்சேரி இருக்கிற மக்களுக்கும் நான் இன்னைக்கு உயர்த்திட்டு எல்லாமான இறைவனை நான் வேண்டிக் கொண்டு எனக்கு இந்த மேரியை பேச வாய்ப்பிட்ட நன்றி கூறி விரைவில் நன்றி வணக்கம் எல்லா புகழும் ஏன் மார்க்க வைக்கும்